வணக்கங்க, நான் Erode kuppayammal பேசுகிறேங்க. எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், என்னை ஆசீர்வதிப்பார். நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணுங்க. ஆண்டவர் எப்பவுமே நம்மளுக்கெல்லாம் நல்லதே செய்வாருங்க. நீங்கள் எல்லாருமே தை பிறந்ததுமே உங்கள் கஷ்டமெல்லாம் தீர்ந்துருங்க. எல்லாருமே நல்லா ஹாப்பியாக நல்லா இருப்போம். சரிங்களா? நீங்கள் ஒவ்வொருத்தரும் கால் பண்ணுறீங்க, குப்பையம்மா பாட்டு நல்லா பாடுறீங்கன்னு எல்லாருமே பாராட்டி பேசுகிறீங்க. ரொம்ப நன்றிங்க எல்லாத்துக்குமே. சரிங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கோ கோடம் எடுத்து, தங்கோ கோடம் எடுத்து, இங்கே தாம்பரைக்கு தண்ணி கொண்டு, தாம்பரைக்கு தண்ணி ஊற்றி, இங்கே தாமரைக்கு முன்னாடியே, தாமரைக்கு முன்னாடியே, நாங்க தங்க கோரே சொல்லிட்டா, தங்க கோரே சொல்லிட்டா, இங்க தங்க கோடமாடையே, தங்க கோடமாடையே, இங்கே தாம்பரகி வாடு நிக்கியே, தாம்பரகி வாடி நிக்கியே, இங்க நாங்க தங்க நினைச்சாலுதோ, தங்க நினைச்சாலுதோ, இங்க நாங்க தங்க மல்லி சொந்தழுதோ, தங்க மல்லி சொந்தழுதோ. இது வந்துங்க இப்போ நம்ம குறைங்கில ஒரு பூச்செடிங்க கிட்ட சொன்னாலும் கூட நம்ம குறைய கேட்டு அந்த பூச்செடிங்க கூட நம்மளோட குறைய கேட்டுதுன்னா நம்மளுக்கு தீராத எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கலாம் இல்லைங்க. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்குது. அந்த கஷ்டத்தை நாம் மரமட்டை கிட்ட சொன்னாலும் கூட அதுங்கெல்லாம் நம்ம கஷ்டத்தை கேட்டும் கூட ஒரு சோர்ந்து நிற்கி. அதுக்காக இந்த பாருங்க, இன்னும் இதுக்கு ஒரு மெட்டு வரும், அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நீங்கள் இன்னொரு மெட்டுக்கு அடுத்த வீடியோவை பார்க்கலாங்க. சரிங்களா? இதை ஏன் நீங்கள் பார்க்குறதும் இல்லாமல் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள், குப்பையம்மா ஒப்பரி பாட்டெல்லாம் பாடுறாங்க பாருங்கள் அப்படின்னு. நீங்கள் அதை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.